Kovai தடாகம் பகுதியில் தனியார் தோட்டத்திற்குள் யானை கூட்டம் புகுந்த நிலையில் 2 காட்டு யானைகள் ஒன்றுடன் ஒன்று முட்டி மோதிக்கொள்ளும் அதிர்ச்சிகர காட்சிகள் வெளியாகியுள்ளன. அதனை தற்போது பார்க்கலாம்.
1,24,00,000 மனங்களை வென்ற Thanthi TV YouTube channel. தவிர்க்க முடியாத தம்ப்நெயில்ஸ், கலக்கலான கான்டென்ட்ஸ். நீங்களும் இந்த குடும்பத்தில் இணைய இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அசுரபலம் கொண்ட எங்கள் டிஜிட்டல் கரங்களில் உங்கள் விளம்பரங்களை சேர்க்க வாட்ஸ்அப் பண்ணுங்க. 8939888378. Email advtthanthitv@dttv.in.